பஸ் ஸ்டாப்புக்கு வந்தாச்சு, எங்கள் வீட்டாண்ட இருக்க பஸ் ஸ்டாப்புக்கு. அப்புறம் பஸ் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துருச்சு, ஏறிட்டேன், டிக்கெட்டும் எடுத்துட்டேன். பிரிண்ட் வேறு எடுக்கல, ரெஸ்யூமே ஒரு 5 பிரிண்ட் போய் எடுத்தேன். ஏன்னா நிறைய கம்பெனிஸ், அதனால ஒரு சும்மா ஒரு 5 எடுத்துக்கலாம் எடுத்துட்டேன். நான் தாம்பரம் போகிற பஸ் நம்ம இதில் தான் ஏறி சொல்லிட்டு பஸ் எடுத்துட்டாங்க. பஸ்ஸும் பொறுமையாக வந்து ஆவடி டிப்போலேருந்து போயிடலாம். அப்புறம் கடைசியாக ஒரு வேளை டிக்கெட் வாங்கியாச்சு, 35 ரூபா டிக்கெட்டு. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போய் தள்ளி போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் பஸ் வரும். அண்ட் அங்கே இந்த ஊருக்குள்ளே இந்த சிமெண்ட் ரோட்டில் போனால் மட்டும் தான் நம்ம அந்த காலேஜை ரீச் பண்ண முடியும். ஏன்னா அதை ரீச் பண்ணியாச்சு. நம்ம எந்த காலேஜ் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை என்ட்ரி பாஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அது நம்ம அந்த பாஸ் மாதிரி வாங்கிட்டு தான் போனோம். அதில் வாங்கிட்டு நம்ம நேம்லாம் ஃபில் பண்ணிவிட்டு போய் அந்த போர்டில் போட்டிருந்தாங்க எல்லாமே.
அதெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது நம்ம ஒரு ஒருத்தராக வந்து அவர்கிட்ட பர்சனாக போயிட்டு நம்மளோட ரெசியூம் அவர்கிட்ட சப்மிட் பண்ணிட்டு நம்மளோட இன்ட்ரோ அந்த மாதிரி கொடுக்கணும். ஸோ அப்போ ஒரு இன்டர்வியூ ஸ்கெடியூல் பண்ணுறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட ஆஃபீஸ் இல்லை அவங்களோட அந்த ஒரு லொக்கேஷனில் இருக்கும். கம்பெனி வந்து ஒரு 2-3 கம்பெனி வரல. பட் திரும்பவே ரொம்ப லேட் ஆச்சு. நிறைய பேர் வந்து உள்ள கிளாஸ் ரூமில் உட்காந்துட்டு இருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு மூலையில் உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் அண்ட் டிசிஎஸ் உட்பட நிறைய கம்பெனிஸ் வந்திருந்தாங்க. அண்டு வீட்டுக்காச்சும் போய் சேர முடியும். பிரியாணி கவர்லாம் கிடையாது, பிரியாணி கவர் தான் அது. ஆனால் உள்ள பிரியாணிலாம் கிடையாது, வெறும் நார்மல் கேரட் ரைஸ் தான் இருக்கும். ஸோ நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம வந்த மாதிரி கிளம்ப வேண்டியது தான். வரனா சொன்னார்னா, நீ கொஞ்சம் சாப்பிடு, கொஞ்சம் அங்கே இருந்தாச்சும் நாய் இருந்தாச்சும் இருந்துச்சுன்னா நாய் கொஞ்சம் போட்டுரு சொன்னார். ஸோ அதனால் ஓ பார்க்கலாம், இருந்துச்சுன்னா போடலாம், அப்படி இல்லைன்னா
சைடில் நாய் இருந்துச்சு. ஸோ அப்படியே கவரில் கொஞ்சம் போட்டு சாப்பாடை.
Hey darling guys, first of all மறுபடியும் அகெயின் thanks to all. ஏன்னா நீங்கள் எபிசோட் 1 எப்படி அந்த வரவேற்பு கொடுத்தீங்களோ அதே மாதிரி 2க்கும் உங்களோட அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த வரவேற்பு சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் அதை தொடர்ந்து எபிசோட் 3 அப்படியே வந்து அந்த ஆஃபர் லெட்டர் வாங்குற வரைக்கும் அந்த எபிசோட் கண்டினியூ பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். அண்ட் எபிசோட் 3ல நீங்கள் இந்த vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, நம்ம ஒரு ஒரு கம்பெனி ஏரியா இருக்காம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நிறைய கம்பெனிஸ் இருக்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். அண்ட் நம்ம போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா ஜாப் ஃபேருக்கு தான் நம்ம போக போகிறது. பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காலேஜில் இருக்க. அந்த காலேஜ் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் கூட மணிப்பாக்கத்துலேருந்து இந்த காலேஜ் இருக்குது. ஸோ அந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கம்பெனிஸ் எல்லாமே வந்து ஒன் ஒரு ஜாப் ஃபேர் மாதிரி நடத்துறாங்க. ஸோ அங்கே போய் நம்ம விசிட் பண்ணி நம்மளுக்கு ஏற்ற அந்த சூஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ரோலுக்கு அது வேகன்சிக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணி அங்கே போய் அட்டன் பண்ணி அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அண்ட் ஓவராலாக ஃபுல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்மளும் வழக்கம் போல் நம்ம வீட்டில் இருந்து ஆவடிக்கு போகிறதுக்கு பஸ் ஸ்டாப்புக்கு வந்தாச்சு. எங்கள் வீட்டாண்ட இருக்க பஸ் ஸ்டாப்புக்கு. அப்புறம் பஸ் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துருச்சு, ஏறிட்டேன், டிக்கெட்டும் எடுத்துட்டேன். கடைசி சீட்டில் உட்காந்துக்கிட்டேன் எப்படியோ. அண்ட் வெயில் சரியான வெயிலில் அப்படியே ஒரு 10 நிமிஷத்தில் ஆவடிக்கு வந்தாச்சு. அண்ட் ஆவடியில் பார்த்தீங்கன்னா சரியான வெயில் காயுது. இந்த ரோட்டில் எவ்வளோ சரியான வெயில். அப்புறம் நான் பிரிண்ட்டு வேறு எடுக்கல ரெஸ்யூமே, ஒரு 5 பிரிண்ட்டு போய் எடுத்தேன். ஏன்னா நிறைய கம்பெனிஸ், அதனால ஒரு சும்மா ஒரு 5 எடுத்துக்கலாம் எடுத்துட்டேன். அப்புறம் நம்ம ஆவடி டிப்போவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 202 பஸ் இருக்குல்ல, இந்த பஸ்ஸில் தான் தாம்பரம் போகிற பஸ். நம்ம இதில் தான் ஏறி மணி பக்கத்தில் இறங்க போகிறோம். அண்ட் இதுலேயும் எப்படியோ ஜன்னல் சீட் ஒன்று பிடிச்சிட்டேன். அண்ட் ஏதோ ஒரு 5 நிமிஷத்தில் எடுத்துட்டாங்க. எப்பவுமே எடுக்க மாட்டாங்க சீக்கிரமாக, ஆனால் இந்த பஸ்ஸு கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துட்டாங்க. ஏன்னா காலையில் டைம்னால கொஞ்சம் நிறைய பேர் போவாங்க சொல்லிட்டு பஸ்ஸு எடுத்துட்டாங்க. பஸ்ஸும் பொறுமையாக வந்து ஆவடி டிப்போலேருந்து பொறுமையாக கிராஸ் ஆகி பொறுமையாக போயிட்டுருக்கேன். நானும் எல்லாமே வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்கேன். ஒரு பக்கம் என்னென்னா 9:30 மணி டு 3:30 மணி போட்டிருக்காங்க. நான் ஆவடி டிப்போலேருந்து கிளம்புறதே பார்த்தீங்கன்னா வந்து 9:45 என்னமோ இருக்கும், 9:45 அந்த மாதிரி தான் டைம் இருக்கும். ஸோ 9:45 தான் நான் இங்கேருந்து பஸ் ஏறி போகிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது தாம்பரம் போகிறதுக்கு எப்படியும் 1.5 hour 2 hours ஆகும். ஸோ அப்படி தான் பார்க்கலாம் எவ்வளோ நேரம் எடுக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஏறிட்டேன் பஸ் எப்படியும். அண்ட் இந்த பஸ்ஸு டிராஃபிக்லாம் போச்சுன்னா போயிடலாம். அப்புறம் கடைசியாக ஒரு வேளை டிக்கெட் வாங்கியாச்சு, 35 ரூபா டிக்கெட்டு. அப்புறம் பஸ்ஸு பார்த்தீங்கன்னா செம்ம ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு ஹைவேல. அப்புறம் நம்ம எப்படியும் வந்து அந்த முடிச்சூர் இடத்துல வந்து நம்ம இறங்கிட்டோம் தாம்பரம் போகிற பஸ்ஸில். அப்புறம் முடிச்சூரில் இறங்கிட்டு இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போய் தள்ளி போயிட்டீங்கன்னா லெஃப்ட் சைடில் பஸ் வரும். அண்ட் அங்கேருந்து ஏறி போயிட்டு நான் மணிவாக்கம் இறங்கிட்டேன். அண்ட் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டுருக்கேன். உள்ள ரோடு மாதிரி இருக்குது, நம்ம சிட்டிக்குள்ளே போகிற மாதிரி. இந்த ஊருக்குள்ளே இந்த சிமெண்ட் ரோட்டில் போனால் மட்டும் தான் நம்ம அந்த காலேஜை ரீச் பண்ண முடியும். ஏன்னா அந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குது. ஸோ அதனால நம்ம அந்த காலேஜுக்கு நம்ம இந்த ரூட்டில் மட்டும் தான் போய் ஆகணும். அண்ட் நானும் அந்த ரூட்டில் தான் போயிட்டுருக்கேன். லெஃப்ட் ரைட்னு எடுத்துகிட்டு போயின்னு இருக்கிறேன். அண்ட் ஒரு வழியாக பல லெஃப்ட் ரைட்டு தாண்டி காலேஜை ரீச் பண்ணியாச்சு.
ஒரு வழியாக
நம்ம எந்த காலேஜ் வந்திருக்கோம் சொல்லிட்டு கன்ஃபார்ம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ், நம்ம பெரிய எஜுகேஷன் இன்ஸ்டியூட் தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே தான் அந்த ஜாப் ஃபேர் நடக்குது. அண்ட் வாங்க போகலாம். இப்போ காலேஜ் உள்ளே போயிட்டுருக்கோம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஏதோ என்ட்ரி பாஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அது நம்ம அந்த பாஸ் மாதிரி வாங்கிட்டு தான் போனோம். அதில் வாங்கிட்டு நம்ம நேம்லாம் ஃபில் பண்ணிவிட்டு போனால், ஸோ அதை வாங்கிட்டு எப்படியோ இப்போ நம்ம அந்த நேம்லாம் எழுதியாச்சு. எழுதிட்டு அவங்ககிட்ட காட்டிட்டு நம்ம உள்ளே என்ட்ரு ஆகலாம். ஆனால் அந்த ஃபார்ம் தரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு. ஏன்னா அதை வந்து எடுத்துகிட்டு வரதுனால நாங்கள் போகும்போது இல்லை, அப்புறமா அப்படியே கொண்டு வந்துட்டாங்க சீக்கிரமாகவே. அதை ஒன்று வாங்கிட்டேன். அந்த வாங்கிட்டு அதை அப்படியே ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா நம்ம ரெஸ்யூம் கூட சப்மிட் பண்ணும்போது சும்மா வச்சுக்கலாம், நம்ம ஒரு பாஸ் மாதிரி. அப்புறம் அந்த பாஸையும் ரெஸ்யூமே எடுத்துகிட்டு உள்ளே நடந்து போயிட்டுருக்கேன். அந்த பில்டிங்க்கு அந்த கம்பெனிஸ்லாம் இருக்கிற பில்டிங்ஸ் போயிட்டுருக்கேன். அண்ட் சம்மர் ஸ்டேடியம் சூப்பராகவே இருந்தது. அந்த சைடில் அவங்க பஸ்ஸெலாம் நிற்க வச்சுருந்தாங்க. அண்ட் உள்ளே என்ட்ரு ஆகிட்டு அந்த சைடில் பார்த்தா ஒரு போர்டு மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த ஜாப் வந்து அந்த கம்பெனிஸ்லாம் வந்திருக்கு, அந்த கம்பெனிஸோட ரோல்ஸில் என்ன, கிராஜுவேட் என்னென்ன கிராஜுவேட்லாம் அப்ளை பண்ணும், எந்தெந்த பிகாமா இல்லை இன்ஜினியரிங் அந்த ஸ்ட்ரீமுக்கு ஏற்ற மாதிரி அந்த போர்டில் போட்டிருந்தாங்க எல்லாமே. ஸோ எல்லாமே அதை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அந்த அதை பார்த்தா வந்து எல்லாருமே எந்தெந்த ஃப்ளோரில் எந்தெந்த கம்பெனி இருக்குது, எந்தெந்த ரூமில் இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்து ஒரு ஒரு கம்பெனியாக ஒரு ஒரு ஃப்ளோராக போனாங்க. நம்மளும் வந்து இப்போ ஒரு கம்பெனிக்கு போக போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி எந்தெந்த ரூமில் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போகலாம். அண்ட் ஏன்னா நிறைய கம்பெனிஸ் வந்திருக்கு. ஸோ அதனால் எந்தெந்த ரூமில் எந்தெந்த கம்பெனிஸ் பற்றினா பார்க்கலாம். இந்த ரூமில் பார்த்தா இன்ஃபினிட்டி போட்டிருக்கு. அண்ட் இன்ஃபினிட்டி பக்கத்தில் மதர்சன்ஸ் அண்ட் கட் பண்ணி வரதை போட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட கம்பெனி இருக்குது. அண்ட் நான் போக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்திருக்கேன். எதுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்டன் ஹெல்த் கேர் சொல்லிட்டு ஒரு கம்பெனிக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிட்டுருக்கேன். ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரோ செகண்ட் ஃப்ளோர்னு நினைக்கிறேன். அண்ட் அங்கே போயிட்டு எஸ்டன் ஹெல்த் கேர் சொல்லிட்டு இருக்குது. ஸோ நம்ம அந்த ஹெல்த் கேர் அந்த அந்த கம்பெனியோட டிரைவுக்கு போயிட்டு என்ன ப்ராசஸ் சொல்லிட்டு ஃபர்தராக பார்க்கலாம். ஏன்னா அந்த ஜாபுக்கு பார்த்தீங்கன்னா எனி கிராஜுவேட் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் சரி சும்மா போய் அப்ளை பண்ணலாமே, சும்மா அட்டன் பண்ணலாமே சொல்லிட்டு நான் அது என்ன ப்ராசஸ்க்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் அப்படியே காட்டுறேன். அண்ட் இங்கே சதர்லேண்டுமே வந்திருக்காங்க பாருங்கள். சதர்லேண்ட் வந்திருக்கேன். அந்த சதர்லேண்ட் அந்த கடைசி ரூம் பார்த்தீங்களா, அந்த கடைசி ரூம் தான் நம்ம வந்து அந்த எஸ்டன் ஹெல்த் கேர். அண்ட் எஸ்டன் ஹெல்த் கேருக்கு நம்ம வந்து கடைசி ரூம் பக்கம் போயிட்டுருக்கோம். அண்ட் அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. நான் நினச்சேன் சரி அவங்கள முடிச்சுட்டு அப்புறம் தான் விடுவாங்க போல, ஆனால் நம்ம அதுக்கப்புறம் உள்ளே என்ட்ரு ஆகலாம். ஏன்னா நிறைய பேர் இருந்தால் கூட முன்னாடி கேப் இருந்துச்சு. ஸோ அதனால் எஸ்டன் ஹெல்த் கேர் உள்ள வந்து நான் வெயிட் பண்ண கொஞ்ச நேரம் வெளியே அவங்களுக்கு கூப்பிட்ற வரைக்கும். அப்புறம் உள்ளே என்ட்ரு ஆகிட்டு பெஞ்சில் உட்காந்துட்டேன். ஃபஸ்ட்டு சைடில் பெஞ்சில் ரெசியூம் அப்புறம் என்னோட அந்த பாஸ்லாம் எடுத்து உட்காந்துட்டேன். அண்ட் ஹெச்ஆர் வரலையேன்னு பார்த்துட்டு இருந்தா ஹெச்ஆர் பார்த்தீங்கன்னா பின்னாடி உட்காந்துட்டு இருக்காரு. அது தெரியாமல் நான் ஹெச்ஆர் வரேன்னு சொல்லிட்டு காண்டில் இருந்தேன். அப்புறம் சொன்னாங்க இல்லை ப்ரோ ஹெச்ஆர் பின்னாடி உட்காந்துட்டு இருக்காரு, அவர் எப்பயும் வந்துட்டார், ஒரு ஒருத்தராக வந்து ரெசியூம் சப்மிட் பண்ணி அவங்க இன்ட்ரோ கொடுத்து பேசிகிட்டு இருக்காங்க ஸோ சொன்னாங்க. ஸோ அப்புறமா வந்து என்னாச்சுன்னா யாரோ கேமராலாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்புறம் அந்த சேர்மன் போல், காலேஜோட சேர்மனா இல்லை பிரின்ஸிபலாக தெரில, அவர் வந்து இந்த எஸ்டர்ன் ஹெல்த் கேரோட ஹெச்ஆருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மொமெண்ட்டோ அதெல்லாம் கொடுத்து அது ஒரு ஃபோட்டோ, அது ஒரு நல்ல மொமெண்ட்டாக இருந்துச்சு பார்க்கவே. அண்ட் அவங்க பாண்டை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் அப்படியே வந்து நான் முடிச்சுட்டு அப்புறமா நான் வெளியே வந்துட்டேன்.
பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய கம்பெனிஸ் வந்துருந்துச்சு. ஒரு ஒரு கம்பெனியும் ஒரு ஒரு கிளாஸ் ரூமில் இருந்தாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம், ஹெச்ஆர் வந்து அவங்க கார்னரில் உட்காந்துட்டு இருப்பாங்க. நம்ம வந்து வெயிட் பண்ணோம். ஒரு ஒருத்தராக முடிச்சுட்டு வரும்போது நம்ம ஒரு ஒருத்தராக வந்து அவர்கிட்ட பர்சனாக போயிட்டு நம்மளோட ரெசியூம் அவர்கிட்ட சப்மிட் பண்ணிட்டு நம்மளோட இன்ட்ரோ அந்த மாதிரி கொடுக்கணும். இன்ட்ரோ கொடுத்ததுக்கப்புறமா வந்து அவர் வந்து சில கொஷின்ஸ் கேட்பாங்க, இல்லை நார்மலாக வந்து கான்வர்சேஷன் போவோம். அதுக்கப்புறமா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வந்து இந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு அடுத்த மாதம் இல்லை வந்து அந்த அடுத்த இதுக்கப்புறம் வேக்கன்சி இருக்குது, ஸோ அப்போ ஒரு இன்டர்வியூ ஸ்கெடியூல் பண்ணுறோம், ஸோ அப்போ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க. அண்ட் இது வந்து நான் போனது. அண்ட் நான் போனது பார்த்திங்கன்னா வந்து இது போனேன், எஸ்டிஎன் ஹெல்த் கேர் சொல்லிட்டு போனேன். அதில் என்ன பண்ணேன்னா ரெஸ்யூம் சப்மிட் பண்ணிட்டேன். அண்ட் ரெஸ்யூம் சப்மிட் பண்ணதுக்கப்புறமா வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஜூனில் வந்து இன்டர்வியூ ஸ்கெடியூல் பண்ணுறோம், நீங்கள் அப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். சின்ஸ் you from BCom, நீங்கள் ஹெல்த் கேரில் வந்து ஒர்க் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட நீங்கள் அந்த இன்டர்வியூ வந்து பாருங்கள், ஜூனில் நடக்கும் மிடில் சொன்னாங்க. ஸோ ரெஸ்யூம்லாம் வாங்கி வச்சுட்டு நோட் பண்ணிட்டாங்க. ஸோ ஜூனில் வந்து இன்டர்வியூ ஸ்கெடியூல் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஸோ அண்ட் இதே மாதிரி தான் வந்து நிறைய கம்பெனிஸில் வந்து நடக்கும். ஃபஸ்ட் இந்த மாதிரி வந்து நம்மளோட ரெஸ்யூம் இல்லைனா நம்மளோட அந்த ஷார்ட் லிஸ்ட் மாதிரி பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட ஆஃபீஸ் இல்லை அவங்களோட அந்த ஒரு லொக்கேஷனில் இருக்கும். அண்ட் ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து இங்கே செலக்ட் பண்ணக்கூட அந்த ஃபைனல் ரவுண்ட் வந்து அவங்களோட ஆஃபீஸில் தான் இருக்கும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஒரு ஜாப் ஃபேர்னால வந்து எடுத்தோடனே வந்து ஓலா கம்ப்ளீட் பண்ண மாட்டாங்க, ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ண மாட்டாங்க. அண்ட் ஃபஸ்ட் ரவுண்ட் இல்லை அந்த இனிஷியல் அந்த ரவுண்டை மட்டும் இங்கே முடிச்சுட்டு மற்ற ஃபர்தர் ரவுண்ட்ஸ் எல்லாமே வந்து அவங்களோட ஆஃபீஸில் வைப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்கே இருக்க எல்லா கம்பெனிஸும் ஃபாலோ பண்ணுறாங்க. அண்ட் அதுலேயுமே சில கம்பெனி வந்து ஒரு ரெண்டு மூணு கம்பெனி வரல, பட் வந்து சில கம்பெனிலாம் வந்திருந்தாங்க. நிறைய பேர் வந்து வேறு வேறு டிஃப்ரெண்ட் காலேஜ்லேருந்து வந்துருக்காங்க, ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட் வந்திருக்காங்க. அண்ட் நிறைய பேருக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதை வச்சு பார்க்கும்போது பெரிய எஜுகேஷனை வந்து பாராட்டணும். அண்ட் இன்னும் என்ன சொல்லணும்னா ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸான வந்திருந்தாங்க, ஏகப்பட்ட ஃப்ரெஷர் வந்திருந்தாங்க. அண்ட் நிறைய பேர் வந்து அவங்க காலேஜ் பிளேஸ்மெண்ட் கிடைக்கலாம் கூட இந்த மாதிரியான பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ஜாப் ஃபேர் வர மூலிமா நிறைய பேருக்கு அவங்களோட அந்த ஜாப் வந்து அவங்களோட ஜாப் இன்டர்வியூ வந்து ஸ்கெடியூல் ஆகும். அண்ட் அதில் கூட அவங்க வந்து பாஸ் ஆகி செலக்ட் ஆகி போகலாம். ஸோ அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து இந்த ஒரு ஜாப் ஃபேர் வந்து கிரியேட் வந்து அண்ட் நல்லா இருக்குது, சூப்பராக தான் இருக்குது. அண்ட் இந்த மாதிரி ஒரு ஜாப் ஃபேர் வந்து கலந்துட்டால் மட்டும்தான் வந்து நம்ம என்ன தான் வந்து செலக்ட் ஆகுறோமோ இல்லையோ அதை தாண்டி நம்ம வந்து நம்மளை ப்ரெசென்ட் பண்ணுற விதத்தை நம்ம டே டு டே வளர்த்துக்கலாம். ஸோ இப்போ நான் அட்டன் பண்ணது பார்த்தீங்கன்னா எஸ்டிஎன் ஹெல்த் கேர் மட்டும் தான் அட்டன் பண்ணேன். ஏன்னா அது அட்டன் பண்ணவே ரொம்ப லேட் ஆச்சு. நிறைய பேர் வந்து உள்ள கிளாஸ் ரூமில் உட்காந்துட்டு இருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு மூலையில் உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் ஹெச்ஆர் வரலன்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தா ஹெச்ஆர் பின்னாடி உட்காந்துட்டு இருக்காரு. அப்புறம் வந்து ஒரு ஒருத்தராக முடிச்சுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நானும் போயிட்டு அவர்கிட்ட ரெஸ்யூம் கொடுத்து இன்ட்ரோ சொன்னேன். அப்புறம் அவரை கேட்டார், பிகாம் நீங்கள் ஹெல்த் கேர் ஒர்க் பண்ணால் ஓகேவான்னு கேட்டார். ஓகே சார், அதுக்கு தானே வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நானும் சொன்னேன். அதுக்கப்புறமா வந்து ஜூனில் ஸ்கெடியூல் பண்ணுறோம், நீங்கள் வந்து இந்த மாதிரி அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க இன்டர்வியூ. ஸோ அந்த மாதிரி தான் காமனாக போச்சு. அண்ட் முக்கால்வாசி எல்லா கம்பெனிஸும் இப்படி தான் காமனாக போயிருக்கோம். அண்ட் டிசிஎஸ் உட்பட நிறைய கம்பெனிஸ் வந்திருந்தாங்க. அண்ட் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் உட்பட ஏகப்பட்ட பேர் வந்ததுனால இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் நிறைய பேர் இல்லை ஃப்ரெஷ்ஷாக இருக்கவங்க இல்லை எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கவங்க போத் ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணுது. என்ன தான் உங்களுக்கு இப்போ இந்த நிமிஷத்தில் இந்த இன்னைக்கு ஆஃபர் லெட்டர் கிடைக்கலாம் கூட அவங்களுக்கு அடுத்த மாதம் இல்லை ஃபைனல் இன்டர்வியூ அவங்க ஆஃபீஸில் அவங்க லொக்கேஷனில் நடத்துறது மூலியமாக அங்கே செலக்ட் ஆனால் அவங்களுக்கு கிடைக்கும். அண்ட் அதுக்கு ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இந்த மாதிரி ஒரு ஜாப் ஃபேர் இருக்குது. நம்ம ஜாப் ஃபேர் வரும்போது நம்ம ஏகப்பட்ட கம்பெனிஸோட அந்த ஒரு ரோல், அந்த வேகன்சி இருக்க ரோல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அது மூலியமாக வந்து நம்மளுக்கு ஏற்றது என்னமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போயிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்காக இருக்கிறது இந்த மாதிரி ஜாப் ஃபேர் தான். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து மற்ற கம்பெனிஸும் இருக்குது, எனி கிராஜுவேட் அட்டன் பண்ணலான்னு போட்டிருக்கு. ஆனால் கூட நான் வந்து மற்ற கம்பெனிஸ் வந்து அட்டன் பண்ணல. ஏன்னா அது பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் ரொம்ப தூரமாக இருக்கனால நான் வந்து அட்டன் பண்ணல. நான் எஸ்டிஎன் ஹெல்த் கேர் மட்டும் தான் அட்டன் பண்ணியிருக்கேன். அண்ட் அதுக்கப்புறமா அவ்வளோதான். இதுக்கப்புறமா வந்து அந்த அளவுக்கு வந்து எனி கிராஜுவேட் நம்ம பிகாம் இந்த ஆர்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட் வந்து எடுக்கிற அளவுக்கு கம்பெனிஸ் வந்து அந்த அளவுக்கு இல்லைனா கூட பட் then பார்க்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து வேறு எதுவும் அட்டன் பண்ணல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பிகாம்க்கு அந்த அளவுக்கு செட் ஆகிற மாதிரி இல்லை. ஸோ அதனால வந்து நம்ம வேறு கம்பெனிக்கு போயிட்டு பார்த்துக்கலாம். அண்டு இன்னொன்று என்னென்னா, இந்த மாதிரி வந்து ஜாப் ஃபேர் வரும்போது நம்ம வந்து நிறைய பேர் பார்க்கலாம். நம்மள மாதிரி வந்து வேலை தேடி சுற்றிட்டு இருக்கவங்க நிறைய பேர் பார்க்கலாம், பேசலாம், எந்த காலேஜ்லாம் கேட்கலாம். சப்போஸ் அவங்களோட கான்டாக்ட் வாங்கி வச்சுன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் வந்து ஏதாச்சும் ஒரு ஆஃபர் இல்லை ஏதாச்சும் வேக்கன்சி தெரிஞ்சால் கூட நம்ம அது மூலிமா நம்ம வேறு ஒரு கம்பெனி அட்டன் பண்ணி செலக்ட் ஆகிற அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கூட இந்த மாதிரியான ஒரு கேதரிங், இந்த மாதிரியான ஜாப் ஃபேர் வந்து உருவாக்குது. ஸோ இதுக்கப்புறம் ஏதாச்சும் ஜாப் ஃபேர் இருந்துச்சுன்னா வந்து நீங்கள் பாருங்கள். ஃபார் லைக் ஜாப் சீக்கர்ஸ் இந்த மாதிரி இருக்கும்போது பாருங்கள். இப்போ ஜாப் ஃபேர்லாம் போங்க, செலக்ட் ஆகிறீங்க செலக்ட் ஆகாது அடுத்த விஷயம். ஃபஸ்ட் நீங்கள் போயிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள், எப்படி கம்பெனிஸ்லாம் வந்து நடந்துக்கிறாங்க, லைக் எப்படி அவங்களோட எலிஜிபிலிட்டிலாம் வச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த க்ரைட்டீரியாக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அவங்களோட அந்த கேம்பஸ்க்கோ இல்லை லொக்கேஷனுக்கோ போய் அட்டன் பண்ணும்போது கொஞ்சம் தெளிவாயிடுவோம். எப்படியோ இங்கே அட்டன் பண்ணவங்க அவங்களோட கேம்பஸில் லொக்கேஷனில் போயிட்டு அட்டன் பண்ணக்கூடாதுலாம் கிடையாது, அட்டன் பண்ணலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே நீங்கள் ஜாயின் பண்ணி இல்லை நீங்கள் அந்த ஃபஸ்ட் பிளேஸை ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து சப்போஸ் இந்த இடத்துல ஃபெயில் ஆனால் கூட நீங்கள் அவங்களோட ரவுண்டில் போயிட்டு அவங்களோட லொக்கேஷனில் போயிட்டு நீங்கள் வந்து பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு எந்த மாதிரி அசஸ்மெண்ட்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீங்கள் இங்கே ட்ரையலாக கூட வச்சுட்டு அங்கே போயிட்டு வந்து பாஸ் ஆகலாம். அண்ட் அது மூலியமாகவும் நீங்கள் செலக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாருமே முடிச்சுட்டு போயிட்டுருக்காங்க வீட்டுக்கு. இந்த மாதிரி வேறு வெளி காலேஜ்லேருந்து வந்தவங்க, வெளியே வேறு வேறு இடத்துலேருந்து வந்த பசங்க எல்லாமே வந்து அந்த இன்டர்வியூஸ் ரவுண்ட் அதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. இப்போ அதே மாதிரி நம்மளும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நான் வீட்டிலேருந்து கொண்டு வந்த சாப்பாடை வந்து இங்கேயே சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். ஆல்ரெடி வந்து நீங்கள் வெளியில் பார்த்துருப்பீங்க, ஒரு மாதிரி டல்லாகிற மாதிரி இருக்கும். ஆமாம், ஏன்னா வந்து கோல்டு இருக்கிறதுனால வந்து நேற்று ஐஸ் தண்ணி குடிச்சதுனால ரொம்ப இன்னும் கோல்டு அதிகமாகிருச்சு. ஸோ அதனால் வந்து வெளியுமே வந்து இதுக்கப்புறம் வாங்கி சாப்பிடக்கூடாது இந்த டைமில். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தண்ணி நான் கொண்டு வந்துட்டேன். ஸோ இங்கே சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு கிளம்புனா மட்டும்தான் நம்ம வந்து வீட்டுக்காச்சும் போய் சேர முடியும். அதுக்கப்புறம் தான் நான் வந்து அடுத்த எபிசோடு வந்து போகிறதுக்கு நான் இருப்பேன். அதனால வந்து இப்போ நல்லா சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். இப்போ நம்ம அப்படியே வந்து சாப்பிட்டு கிளம்ப வேண்டியது. என்னடா பிரியாணி கவர் மாதிரி இருக்குன்னு பார்த்தா பிரியாணி கவர்லாம் கிடையாது. பிரியாணி கவர் தான் அது, ஆனால் உள்ள பிரியாணிலாம் கிடையாது, வெறும் நார்மல் கேரட் ரைஸ் தான் இருக்கும். ஸோ நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம வந்த மாதிரி கிளம்ப வேண்டியது தான். அதுக்கெல்லாம் அவ்வளோ கேரட் ரைஸ் எங்கள் அப்பாட்ட அப்பயே சொன்னேன், இவ்வளோ வைக்காதப்பா சாப்பிட மாட்டேன்னு. அவர் என்ன சொன்னார்னா, நீ கொஞ்சம் சாப்பிடு, கொஞ்சம் அங்கே இருந்தாச்சும் நாய் இருந்தாச்சும் இருந்துச்சுன்னா நாய் கொஞ்சம் போட்டுரு சொன்னார். ஸோ அதனால் அவ்வளோ இருக்குது. இதை நான் வந்து இப்போது சாப்பிட்ருவேன், கொஞ்சம் சாப்பிடுவேன், கொஞ்சம் நாய் எங்கேயாச்சும் இருந்தால் அப்படி கூப்பிட்டு போட்டுற வேண்டியதான். காணுமே, எங்கேயுமே இருக்கிற மாதிரி தெரில. ஸோ பார்க்கலாம், இருந்துச்சுன்னா போடலாம், அப்படி இல்லைன்னா பாக்ஸில் வச்சுட்டு நான் எங்கே இருக்கோ அதை பார்த்து போட்டுற வேண்டியதான்.
வெயிலோ வெயில், சரியான வெயில். இந்த வெயிலில் தண்ணி குடிக்கலன்னா அவ்வளோதான். தண்ணி அப்படியே சட்டு புட்டுன்னு ஃபுல்லாத்தையும் குடிச்சு காலி பண்ணிட்டேன் தாகத்தில்.
ஓரளவுக்கு சாப்பிட்டுட்டேன். இப்போ வந்து இது நாய்க்கு ஏதாச்சும் போட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான். இருந்தால் போடலாம், அப்படின்னா பேக் பண்ணி வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு என் மேக்ஸ் போட்டுற வேண்டியதான்.
எப்படியும் நம்ம மிஷினை பாஸ் பண்ணியாச்சு. நடந்து போயிட்டு இருக்கும்போது ரோட்டில் பார்த்தீங்கன்னா சைடில் நாய் இருந்துச்சு. ஸோ அப்படியே கவரில் கொஞ்சம் போட்டு சாப்பாடை அப்புறம் அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன்.
ஸோ ஹோப் இந்த எபிசோட் 3 வந்து எனக்கு தெரிஞ்சு நான் பெஸ்ட்டாக என்னெல்லாம் வந்து டாக்குமெண்ட் பண்ண முடியுமோ பண்ணிட்டேன். அண்ட் காமிச்சு இப்படி தான் இருக்கும் ஒரு ஜாப் ஃபேர். ஏன்னா எனக்குமே இது வந்து ஃபஸ்ட் டைம் தான். ஸோ அதனால் இப்படி தான் இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் அடுத்த எபிசோட் 4க்கு வந்து வேறு ஏதாச்சும் கம்பெனி கன்ஃபார்ம் போவோம். அண்ட் அதோட அந்த ஒரு இதை வந்து நான் வந்து போடுறேன். அண்ட் இது எது வரைக்கும் நீடிக்கும்னா, நான் ஆஃபர் லெட்டர் கையில் வாங்க வரைக்கும் இந்த எபிசோட் எபிசோட் அப்படியே போயிட்டே இருக்கும். அண்ட் ஒன்ஸ் நான் வாங்கிட்ட அப்புறமா இந்த விஐபி சீரிஸ் முடியும். அண்ட் முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்த சீரிஸ் ஓப்பன் பண்ணுவோம்.